அந்த டீ கொடுத்து பெரியவங்க கொஞ்சம் டீ கொடுத்தான்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தோன்னா, யாருமே சொல்லாத தகவல் நான் கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்காக சொல்கிறேங்க. என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து 2013 வந்தேங்க அந்த பண்ணை தொழில், பண்ணை சம்மந்தமான தொழிலுக்கு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி நம்மளும் நம்மக்கிட்ட இடம் இருக்குது, அதனால் நம்ம வந்து பண்ணை சம்மந்தமான தொழிலை தொடங்கலாம்னு சொல்லிட்டு நம்ம சொந்த நிலத்திலே தொழில் தொடங்கலாம்னு வந்துட்டாங்க. கரெக்டாக 2013 வந்தாங்க. 2013 வந்துட்டு இன்றைக்கி 2024 ஆச்சு. கரெக்டாக 10 வருஷம் முடிஞ்சு 11 வருஷம் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. நான் என்ன ஃபஸ்ட்டு என்ன ஆரம்பித்தேன், இன்ன வரைக்கும் என்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் முழு முழு தகவல் நம்ம நேயர்களுக்காக கண்டிப்பாக சொல்கிறேங்க. 2013 முத முதல்ல ஆரம்பித்து வந்து பார்த்தோன்னா இந்த 3 செட்டு நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். மூணு கொட்டா இருக்கும். 3 கொட்டாயிலேருந்து பார்த்தோன்னா பிராய்லர் கோழி பண்ணை தான் ஆரம்பித்தேங்க. தொழில் ஆரம்பிக்கும் போது பிராய்லர் கோழி பண்ணை தாங்க ஆரம்பித்தேன். நாளடைவில் வந்து பார்த்தோன்னா பிராய்லர் கோழி பண்ணை வந்து சாப்பிட்டா நல்லதில்லை அப்படின்னு சொல்லி பல கருத்துக்கள் சொன்னாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பிராய்லர் கோழி பண்ணை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பித்தேங்க. எடுத்த உடனே குறைச்சா, ஏன்னா முதலீடு நிறைய முதலீடு போட்டு நான் ஆரம்பிச்சிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணி தான் நம்ம பெரிய அளவில் பண்ணை கட்டினோம். சரி, அந்த உடனே பூராத்தையும் நம்ம நிப்பாட்டிட்டோம்னா போட்டிருக்க முதல் பூரா வட்டி கூட இல்லாமல் போயிருங்க. அதில் வந்து உடனே நிப்பாட்டலை, நம்ம இது வரைக்கும் நிப்பாட்டலைங்க. பிராய்லர் வந்து இன்றைக்கி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து 5000லேருந்து 7500 கோழி வரைக்கும் நம்ம வளர்த்துக்கிட்டு இருந்தோம். இன்றைய சூழ்நிலை வந்து பார்த்தோன்னா வெறும் 2500 கோழி மட்டும் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அதோட எக்யூப்மெண்ட்டு, அதோட செட்டு அதெல்லாம் வீணாயிடக்கூடாது, அது ஏதேனும் கொஞ்சம் வருமானம் வரணுமே அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு 2500 கோழி மட்டும் பிராய்லர் கோழி பண்ணை வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தோன்னா இந்தாண்ட இதுவும் கோழி பண்ணை அந்த செட்டு தாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா நாளடைவில் வந்து பார்த்தோன்னா இதுக்குள்ளே ஆடு கட்டுறது, மாடு கட்டுறது, நாட்டுக்கோழிக்கு அடை வைக்கிறது, நாட்டுக்கோழிக்கு இளங்குஞ்சுகளை பராமரிக்கிறது, அது போன்ற செட்டை இந்த செட்டை பயன்படுத்திக்கிட்டாங்க. இந்த செட்டுக்குள்ளெலாம் பார்த்தோன்னா ஆங்காங்கே வந்து பார்த்தோன்னா கோழி அடையில் கிடக்கும், கோழி முட்டையிட்டு கிடக்கும். ஒரு இதில் இளங்குஞ்சுகள் பராமரிக்கிறது ஒரு ப்ரூடிங் செட்டப்புக்காக 2 கூண்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து இளங்குஞ்சுகளை பராமரிப்போம். இந்த செட்டு வந்து ஒரு பார்ட்டு பார்ட்டாக தடுத்து பாதி ஆடும் பாதி மாடு கட்டுறதுக்கும் வச்சுருக்குறேங்க. நம்மகிட்ட வந்து மாடு வந்து பார்த்தோன்னா கறவை மாடு ஒரு 2 மாடு இருக்குது. 2 மாடு வந்து மேய்ச்சலுக்கு போயிருக்கு. ஆடுகள் வந்து பார்த்தோன்னா நம்மக்கிட்ட ஒரு 30க்கும் மேற்பட்ட ஆடுகள் இருக்குதுங்க. நம்ம வந்து பார்த்தோன்னா பிராய்லர் கோழி பண்ண ஆரம்பித்து நிப்பாட்டின உடனே ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிச்சது பார்த்தோன்னா அடுத்ததாக ஆரம்பிச்சது ஆட்டு பண்ணை ஆரம்பித்தோங்க. ஆட்டு பண்ணை ஆரம்பித்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆட்டு பண்ணை 100க்கும் மேற்பட்ட ஆடுகளை வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் என்ன பிரச்சனை பார்த்தோன்னா மேய்ச்சல் முறையில் தான் நம்ம ஆட்டு பண்ணை வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. மேய்ச்சல் முறையில் போகும்போது போகிற இடத்துலாம் சண்டையோடு தான் வருங்க. ஏன்னா 100 ஆடு, 60 70 ஆடு இப்படி ஓட்டும்போது பார்த்தோன்னா ஏதாவது ஒரு கொள்ளை தப்பி தவறி போயிடுச்சுன்னா அந்த கொள்ளையை நாஸ்தி பண்ணிடுங்க. நாஸ்தி பண்ணும்போது அந்த கொள்ளைக்காரனுக்கு நமக்கு பெரிய தகராறு வருங்க. அதனால் நிறைய பிரச்சனை சந்திச்சேங்க. சரி, இதான் சுத்தப்படாரா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து ஆடுகளை ஒரே நேரத்தில் வந்து 65 ஆடு எவ்வளோ விற்றங்க. விற்கும் போது ஒரு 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 கணிசமான அமௌண்ட் வந்துச்சுங்க. அந்த அமௌண்ட்டை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் அடுத்தபடியாக நம்ம மில்லு தொழில் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி மில்லு வச்சேங்க. மில்லு என்னென்ன வச்சேன்னு பின்னாடி காமிக்கிறேன், அடுத்து சொல்ல வரேங்க. அடுத்து வந்து சரி ரைட்டு, என்னடா ஆட்டு பண்ணை தான் சரி, ஆட்டு பண்ணை விட்டுட்டோம். ஆட்டு பண்ணை நம்ம விடலைங்க. ஆட்டு பண்ணை விடாமல் வச்சுருக்கோம். நம்ம 30க்கும் மேற்பட்ட ஆடுகள் இன்னும் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா செஞ்ச தொழிலை கண்டிப்பாக விட்டுறக்கூடாது, கடந்து வந்த பாதையை மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம பிராய்லர் கோழியும் விடலை, ஆட்டு பண்ணையும் விடலைங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது இந்த பிராய்லர் கோழியாக இருந்தாலும் அது இன்னமும் கொஞ்சம் கொஞ்சம் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது இன்னும் எவ்வளோ நாளைக்கு நடத்துவாங்கிறதெல்லாம் கேரண்டியாக சொல்ல முடியாதுங்க. பிராய்லர் கோழி மட்டும் விரைவில் நிப்பாட்டிக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். ஸோ அது தொழில் லாபம் இல்லையான்லாம் கேட்காதீங்க. அது நமக்கு மனசுக்கு பிடிக்கல, அதெல்லாம் நிப்பாட்டிக்கலான்னு இருக்காங்க. நம்ம ஆட்டு பண்ணை தான் பெருசாக பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நம்ம முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆட்டு பண்ணை ஏங்க விற்றுட்டுன்னு சொல்லி திரும்ப எப்படி ஏன் நடத்திக்கிட்டு இருக்க அதையும் கேட்காதீங்க. ஆட்டு பண்ணை ஓரளவுக்கு ஒரு மன நிறைவை தருதுங்கிறதுனால ஆட்டு பண்ணை தொழில் வச்சு நம்ம நடத்திட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம வாழ வச்ச தொழில் அதெல்லாம் விட்டுறக்கூடாது அப்படின்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறோங்க. ஸோ அடுத்து நாட்டுக்கோழி பண்ணை நம்ம வச்சுருக்குறோங்க. நாட்டுக்கோழி பண்ணை எப்போ ஆரம்பிச்சு பார்த்தோன்னா, அது வந்து ஆட்டு பண்ணை ஆரம்பிக்கிறது முன்னாடியே நாட்டுக்கோழி ஆரம்பிச்சிட்டாங்க. நாட்டுக்கோழி ஆரம்பிச்சது பார்த்தோன்னா ஒரு வெறும் 4 கோழியில் ஆரம்பிச்சதாங்க. நாட்டுக்கோழி ஆரம்பிச்சது வந்து நாட்டுக்கோழி பண்ணை எதில் ஆரம்பிச்சோம்னு பார்த்தீங்கன்னா இந்த கூண்டில் தாங்க ஆரம்பிச்சிருப்போம். இது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த கூண்டில் தான் வெறும் 4 கோழியில் ஆரம்பித்த கோழிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 500 கோழி வரைக்கும் நம்ம நாட்டுக்கோழியை வளர்த்து நம்ம ஒரே நேரத்தில் 500 கோழிலாம் வச்சுருந்தாங்க. அது அப்பப்போ கோழி விற்றுக்கிட்டு தான் இருப்போம். எவ்வளோ விற்போம்னு பார்த்தீங்கன்னா 100 கோழி கேட்டாங்க கொடுத்துருவோம், 50 கோழி கேட்டாங்க கொடுத்துருவோம். அந்த மாதிரி கொடுக்கும்போது கோழிகள் நமக்கு ஓரளவுக்கு குறைஞ்சிக்கிட்டு இருக்கும். ஓரளவுக்கு நமக்கு நல்ல லாபம் வரும்போது கொடுத்துருவாங்க. ஒரு பல்கான ஒரு அமௌண்ட் வந்துச்சுன்னா அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் முதலாக்கலாம் அப்படிங்கிறதுனால நம்ம அப்பப்போ விற்றுருவாங்க. அந்த கொட்டாயெல்லாம் மீறி வந்து அடுத்து இந்த கொட்டா போட்டேங்க. அந்த நாட்டுக்கோழிக்கு அந்த செட்டு தனியாக போட்டேன். ஏன்னா நம்மக்கிட்ட பிராய்லர் கோழி தானே இருக்குது, ஆனால் செட்டு இடம் பத்தலை அப்படின்னு இந்த செட்டப் ரெடி பண்ணாங்க. பிராய்லர் கோழி நிப்பாட்டினதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த செட்டு வந்து செலவு குறைஞ்ச செலவில் அந்த செட் ரெடி பண்ணதால வந்து பார்த்தோன்னா இதை மேற்கொண்டு சும்மா சும்மா கீற்று மேய முடியலன்னு சொல்லி அப்படியே போட்டாங்க. ஸோ நம்மக்கிட்ட தான் இப்போ செட்டு நிறையா இருக்குதே அப்படிங்கிறதுனால அது சரியாக கண்டுக்காம விட்டாங்க. என்ன காரணம் பார்த்தோன்னா அந்த செட்டில் கோழி அடையிறது நிறையா இட வசதி இருக்குது. கோழி உள்ளுக்கே அடைஞ்சிக்கும், மேலே வெட்டத்தில் ஏறி உட்காந்துக்கும், திரும்ப அந்த கூண்டில் ஏறி உட்காந்துக்கும், இந்த கூண்டில் ஏறி உட்காந்துக்குங்க. இதையும் மீறி பார்த்தோன்னா நைட்டில் இரவு நேரம் இந்த மரத்துலலாம் வேப்ப மரம் பண்ணை சுற்றி மரம் இருக்குது, மரத்தில் அடைஞ்சிக்கும். சில கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழசை மறக்காமல் இந்த கூண்டு மேலே களி மேலே ஏறி நைட்டில் இரவு நேரத்தில் உட்காந்துக்குதுங்க. ஸோ நம்ம நாட்டுக்கோழி வந்து எந்த இடத்துல உட்காந்து தான் அடைகின்றது கணக்கு இல்லைங்க. நம்ம நாட்டுக்கோழி வந்து அதை அடை வச்சு கோழி குஞ்சு பொரிக்கிறதுக்கு நம்ம ஒரு செட்டப் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க பாருங்கள். இந்த செட்டப்லாம் அந்த கூண்டு தக்காளி கூட தொங்குது பாருங்கள். இதுலேயே நம்ம கோழி நிறைய உருவாக்கி நம்ம லாபம்லாம் பார்த்தாங்க. அது இப்போதைக்கு மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே கிடக்குதுங்க. ஏன் என்ன காரணம் பார்த்தோன்னா இதுக்குள்ளேயே நம்ம எல்லாம் அந்த கூண்டு நிறையா கிடக்கு. திரும்ப ரவுண்டு தகரம் இருக்குது பாருங்கள். இந்த தகரத்துக்குள்ளேயே ஒரு தகரம் தகரத்துக்குள்ளேயே கோழி அடை வச்சு திரும்ப அதிலே குஞ்சு தானாக எடுத்துக்குது, தானே முட்டையிட்டு தானே அடை காத்து தானே குஞ்சோட வெளில வந்துடுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைலாம் நம்ம இருக்கிறதால நம்ம இது ஒரு பெரிய செலவு அதிகம் பண்ணுங்கிறதுலாம் பண்ணாமல் வச்சுருக்குறாங்க. பண்ணணும்னு ஐடியா இருக்குது, பட் ஆனால் இப்போ பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கிறாங்க. ஆனால் விரைவில் இந்த கொட்டாயை சரி பண்ணணும். ஏன்னா அது ஆரம்பத்தில் நம்ம நாட்டுக்கோழிக்காக உருவாக்கின செட்டு இல்லை, ஆனால் செட்டு விட்டக்கூடாது வச்சு தான் அப்படியே விட்டால் இது பூராமே வேஸ்ட்டாகி போயிடுங்க. இந்த இதில் போட்டிருக்க முதல் அனைத்துமே வேஸ்ட்டாகி போயிடும். இந்த களி, இந்த மரம், இந்த சுற்றி கிட்ட இருக்க வலை, அந்த தூண் எல்லாமே வேஸ்ட் ஆகி போயிடும். கண்டிப்பாக அந்த பேனல் ஷீட் தான் போடலாம்னு ஐடியாவில் இருக்கேன். பேனல் ஷீட் எங்கே போடலாம், எந்த கம்பெனி போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லி கண்டிப்பாக நேயர்கள் தெரிவிங்க. அதை பேனல் ஷீட் தான் வாங்கலாம்னு ஐடியாவில் இருக்கிறேன். எந்த பேனல் ஷீட்டு போடலாம்னு சொல்லுங்கள்.
ஸோ இந்த நாட்டுக்கோழி பண்ணையில் ஓரளவுக்கு லாபம் இருந்தாலும் அது வந்து செலவினங்கள் அதிகம் பண்ணுறது இல்லைங்க நாட்டுக்கோழியில். அது நிறைய சொல்லியிருப்பேன், இப்போவும் சொல்கிறது அதாங்க. நம்ம நாட்டுக்கோழி வந்து அதிகப்படியான செலவு நான் பண்ணுறதில்ல எப்போதுமே. என்ன காரணம் பார்த்தீங்கன்னாக்கா, நம்மக்கிட்ட மேய்ச்சல் நிலங்கள் நிறையா நம்ம வச்சுருக்கிறோம். அது பாட்டுக்கு ஃப்ரீயாக எங்கேயா போய் மேய்ஞ்சிட்டு அது பாட்டுக்கு வந்துடும். நம்ம சுற்றி நம்ம வந்து சரியாக விவசாயம் பண்ண முடியாட்டி போனாலும் கோழிகளில் நிறைய மேய்ச்சல் நிறையா உருவாக்கி உருவாக்கி பார்த்தோம். உதாரணம் சொல்லப்போனால் இந்த தூரத்தில் தெரியுது பாருங்கள் கொய்யா தோட்டம், கோழிக்காக உருவாக்கின அந்த கொய்யா தோட்டம் தாங்க. அது கூட பராமரிப்பு இல்லாமல் கிடக்கு. ஏன்டா எல்லாம் இதுக்கு இது பராமரிப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க, அது பராமரிப்பு சொல்லி என்ன தாங்க நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு கண்டிப்பாக யோசிக்க தோணுங்க. என்ன பண்ணுறோங்கிறது ஒரு பெரிய விஷயங்க. ஏன்னா ஒரு பண்ணை தொழிலை வந்து அது ரொம்ப நாளாக பண்ணை தொழில் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், ஒருங்கிணைந்த பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு. ஏன்னா ஆள் பிரச்சனை, கூலி ஆள் பிரச்சனைங்கிறது ஒரு பெரும் பிரச்சனைங்க. நம்ம ஒண்டினா பார்த்தாலுமே முடியாதுங்க எப்படி பார்த்தாலும். ஏன்னா ஆடை பார்க்கணும், மாடு பார்க்கணும், கோழியை பார்க்கணும், நல்லது கெட்டதுக்கு போகணும். அப்படிங்கிறப்ப அதில் உள்ள எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் சொல்லி அந்த பண்ணை ரொம்ப நாளாக நடத்துறவங்களுக்கு தெரியுங்க. ஸோ அப்படிங்கிறப்ப நமக்கு ஆள் பிரச்சனை பெரும் பிரச்சனை. ரொம்ப நாளாக ஒருத்தவங்க 200 சம்பளத்துக்கு தான் வேலைக்கு வச்சிருந்தோம், ரொம்ப நாளாக இருந்தாங்க. அவங்க இப்போ சம்பளம் பத்தம் சொல்லி போயிட்டாங்க. நம்மக்கிட்ட அவ்வளோதான் சம்பளம் கொடுக்க முடியுங்க நம்ம இந்த பண்ணை தொழிலை பொறுத்தவரையில். அதனால் இப்போ அவங்களும் வேலையை விட்டு நீங்கிட்டாங்க. இப்போ நம்மளால் வேலைக்கு ஆள் இல்லாமல் நம்ம சொந்தமாக தான் பராமரித்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன ஒரு மெயினாக நம்ம வீட்டுக்காரமாக நானும் எங்கள் பிள்ளைங்க 2 பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. நாங்கள் எங்கள் சொந்த குடும்பத்தில் உள்ளவங்க தான் எங்களால் முடிஞ்ச முழு உழைப்பும் போட்டு தான் நம்ம பண்ணையை நடத்திக்கிட்டு இருக்கோம் இது வரைக்குமே. அப்படியே இந்த கொட்டாக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆசை ஆசையாக ரொம்ப நாள் உருவாக்கி கனவோடு உருவாக்கி மில்லு தாங்க. மில்லுன்னா பார்த்தோன்னா ஒரு மரச்செக்கு எண்ணெய் ஆட்டி வியாபாரம் பண்ணுறது. ஏன்னா நம்ம கொல்லையில் விளையக்கூடிய பொருளாக வேஸ்ட்டாக அடிமாட்டு ரேட்டுக்கு விற்றுக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் பிரயோஜனமாக நல்ல ரேட்டுக்கு விற்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம முடிவு பண்ணிவிட்டு நம்ம சொந்தமாக தொழிலை தொடங்கணும்னு சொல்லிட்டு ஒரு மரச்செக்கு எண்ணெய் பிழியந்திரம் தான் முத முதல்ல வாங்கினாங்க. சென்டெக் நிறுவனத்தில் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ரோட்டரி மிஷின் ஒன்று வாங்கினாங்க. ரோட்டரி மிஷின் எதனால் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம விளக்கெண்ணெய் தயாரித்து விற்றுக்கிட்டு இருந்தோம். விளக்கெண்ணெய் தயாரிக்கும் போது பார்த்தோன்னா மரச்செக்கில் ஆட்டும்போது பார்த்தோன்னா விரைவாக அந்த உலக்க தேய ஆரம்பிக்குதுன்னு தேய ஆரம்பிக்குது. அதெல்லாம் சரி அந்த உலக்க வேணாம், சரி அந்த மிஷின் அதுக்கு வந்து ரோட்டரி தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொன்னதுனால ரோட்டரி ஒன்று வாங்கினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மனிதர்கள் நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து கோதுமை மாவு அரைக்கிறது, திரும்ப இட்லி மாவு அரைக்கிறதுக்காக ஒரு மாவு அரைக்க இயந்திரம் வாங்கினேன். அடுத்து வந்து மிளகாத்தூள் அரைக்கிறதுக்காக ஒரு இயந்திரம் ஒன்று வாங்கினேங்க. அதற்கும் அடுத்து வந்து பார்த்தோன்னா மாவு அரைக்கிறதுக்காக கால்நடைகளுக்காக மாவு அரைக்கிறதுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட அந்த மாருதி இண்டஸ்ட்ரியில் உருவாக்கப்பட்ட பல்வரைசர்ன்ற ஒரு மிஷினை வாங்கினாங்க. ஸோ இப்படி தாங்க நம்ம பண்ணையை உருவாக்கி அதுக்கப்புறம் பார்த்தோன்னா டிகார்டிகேட்டர் ஸ்ரீ பாலாஜி இண்டஸ்ட்ரியில் வாங்கினாங்க. ஸோ இப்படி நம்ம வந்து பார்த்தோன்னா பண்ணை சார்ந்த தொழிலில் இருக்கும்போது பார்த்தோன்னா அதை சார்ந்த தொழில் என்ன அடுத்த கட்டத்துக்கு கொண்டுகிட்டு போகலாம்னு சொல்லி மிஷினரிஸுக்குள்ளே கொஞ்சம் போகலாம்னு மிஷினரிஸில் இப்போ வந்திருக்கிறாங்க. மிஷினரிஸ் வந்து ஒரு வருஷம் மேலே ஆகுதுங்க. மிஷினரிஸில் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மிஷினும் தனித்தனி எங்கெங்கே வாங்கினங்கிறத தெளிவாக அடுத்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து நம்ம பண்ணையில் வந்து எங்கே ஆரம்பித்து எங்கே இன்றைக்கி நிற்கிறோம் அப்படிங்கிறத நேரில் காமிச்சிருக்கேன். அடுத்த வீடியோவில் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக காமிக்கிறேன் இயந்திரங்களை பற்றி. நன்றி, வணக்கம்.